You are watching Kavithai Ganesan channel. கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
இந்த நிகழ்ச்சியிலே தினம்தோறும் அரிய தகவல்களை, தினம்தோறும் ஒவ்வொரு தகவல்களை தந்து கொண்டிருக்கின்ற பண்ருட்டி கவிதை கணேசன் ஐயா அவர்கள் தமிழ்ச்செம்மல் என்கிற விருதை பெற்றதோடு மட்டுமல்லாமல் தமிழ் மொழியை உலகமெல்லாம் பரப்பி கொண்டிருக்கிற ஆளுமை நிறைந்த ஐயா அவர்கள் தமிழ்நாடு தமிழ்ச் சங்கத்தினுடைய ஆலோசனை இருந்து பலவிதமான நிகழ்ச்சிகளை தினம்தோறும் நடத்தி கொண்டிருக்கிற மதிப்பு மிகுந்த மதிப்புறு முனைவரும் ஐயா தமிழ்ச்செம்மல் ஐயா அவர்களை வருக வருக என அழைக்கின்றோம். ஐயா வாருங்கள், தொடக்க உரை ஆற்றுங்கள். நன்றி ஐயா.
தமிழ் வாழ்க. இணையத்தில் இணைந்திருக்கின்ற அத்துணை பேராசிரிய பெருமக்களையும் பயிலரங்கிலே பயில வந்திருக்கின்ற மாணவர்களையும் தமிழ் சுவைஞர்களையும் வணங்கி வாழ்த்துகின்றேன். இன்றைய நாள் தந்தையர் நாள். தாய்க்கு துயர் வந்தால் கண்ணீரால் கரைந்திடுவார். தாயவளின் மனம் நொந்தால் மற்றவரோடு பகிர்ந்திடுவாள். தந்தையோ தான் கலங்கினால் குடும்பம் கலங்கிவிடும் என்று உள்ளத்தில் மறைய வைத்து புன்னகையை பூத்து நிற்பார். சுமைதாங்கி கல்லாக புவியினிலே வலம் வருவார். தந்தை வாழ்க. தந்தையை நான் வணங்குகின்றேன். இன்றைக்கு நம்முடைய தமிழில் பிள்ளைத்தமிழ் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அது மிகச்சிறந்த அரசர்களுக்கும் இறைவனுக்கும் அரசர்களுக்கும் மக்களுக்கு தொண்டாற்றியவர்களுக்கும் பாடக்கூடியது. அந்த வகையில் அதை பற்றியான சிறு விளக்கத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். புலவர்கள் தாம் விரும்பிய தெய்வங்கள், சமயாச்சாரியார்கள், புலவர் பெருமக்கள், ஆதீனகர்த்தர், அரசர், உபகாரிகள், அவர்களுக்கு உகந்தவர்கள் ஆகியவர்களை குழந்தையாக உருவகப்படுத்தி கற்பனையில் அமைத்து பாடப்படுவதுதான் பிள்ளைத்தமிழ். இதில் ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ்னு இருக்கு. 3 மாதம் முதல் 21 மாதம் வரை குழந்தையின் வாழ்க்கை காலத்தை பற்றி 10 பருவங்களாக பிரித்து அதை பாடுவாங்க. ஒவ்வொரு பருவத்துக்கும் 10 பாடல் வரைக்கும் பாடலாம். அது ஒன்றுலேருந்து பாடலாம், ஒன்று பாடலாம், அதிகபட்சமாக 10 பாடலாம். அதில் ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கு தனியாக பருவங்களும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கு தனியாக பருவங்களும் பிரிக்கப்பட்டிருக்கிறது.
ஆண்பால் பிள்ளைத்தமிழின் பருவங்கள் என்னன்னா காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுபறை, சிறுதேர். இது வந்து ஆண்பாலுக்காக குறிக்கப்படுகிற பிள்ளைத்தமிழில் வரக்கூடிய பிரிவுகள். இதில் 8, 9, 10 இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் பெண்ணுக்கு மாறுகிறது. அதில் வந்து 8வது நீராடல், 9 அம்மானை, 10 வந்து ஊசல் அப்படின்ற வழியில் ஆணுக்கும் பெண்ணும் தனித்தனியாக பிரித்து கொடுக்கிறார்கள். நம்ம தமிழகத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த அனாட்டமி, குழந்தையினுடைய நடவடிக்கைகள், அதனுடைய உடல் எப்படி அது ஒரு மாதம் பிறந்ததிலிருந்து 21 மாதத்துக்கு அதனுடைய நடவடிக்கைகளை 2000 வருடங்களுக்கு முன்பாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு வந்த விஞ்ஞானம் என்ன சொல்லுகிறதோ அதை 2000 வருடங்களுக்கு முன்னாக அந்த பிள்ளை தமிழை சிறப்பாக பிரித்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த குழந்தை ஒரு மாதத்தில் என்ன செய்யும், 3 மாதத்தில் என்ன செய்யும், 9 மாதத்தில் என்ன செய்யும் அப்படி 21 மாதம் வரைக்கும் பிரித்து தான் இது ஒரு அனாட்டமியை நம்ம பாடலில் ஏற்றி சொல்லியிருக்காங்க. அதை விளக்கி நாம் சொல்லணும், நம்முடைய இளைய தலைமுறைக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்கிறேன். இந்த காலத்து விஞ்ஞானம் அந்த காலத்திலே சொல்லப்பட்டது என்பதை பல்வேறு சமயங்களிலே நாம் நிரூபித்திருக்கின்றோம் இலக்கியங்கள் வாயிலாக. இன்றைக்கு பிள்ளைத்தமிழ் வாயிலாக அதை சொல்கிறோம். காப்புன்னா இறைவனை வேண்டுதல். ஒரு பாட்டு பாடுறதுக்கு முன்னாடி இறைவனை வேண்டி ஒரு பாட்டு பாடுவாங்க. செங்கீரைனா 5 மாதம் அந்த குழந்தை வரைக்கும் பொருள் தெரியாத ஓசையுடன் கை கால்களை மடக்கி உதைத்தல், அதை பற்றி பாடணும். அது பாருங்க, 5 மாதம்னு சொல்கிறாங்க. தாளப்பருவம் 7 மாதம். நாவை அசைத்து நாம் குழந்தைகளை தூங்க தாலாட்டு பாடுவது. நம்ம தாலாட்டு பாடுனா குழந்தை தூங்கும், அந்த அறிவு அதுக்கு வரும். சப்பானின்னா 9வது மாதம் உட்கார தொடங்கி கையாட்டி கையை கொட்டும், அந்த கொட்டுற பேர் தான் சப்பானி. அப்போ அந்த குழந்தையினுடைய நடவடிக்கை 9 மாத நடவடிக்கையில் சொல்லியிருக்காங்க. முத்த பருவம் 11 மாதம் மடியில் தூக்கி வச்சு குழந்தை நமக்கு முத்தம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அதை ஊக்குவித்தல். அதுதான் வந்து 11 மாதத்தில் அந்த குழந்தை முத்தம் கொடுக்கும். வருகை பருவம் 13 மாதம் தத்தி தத்தி வரும். குழந்தையை வருக வருக என அழைச்சோம்னா நம்மளை நோக்கி வரும். அம்புலி பருவம் வந்து 15 மாத குழந்தைக்கு நம்ம அம்புலியை நிலாவை காட்டி சோறு ஊட்டலாம், விளையாட்டு காட்டலாம். சிற்றில் இழைத்தல் வந்து ஆண் குழந்தைக்கு 17 மாதம் பெண் கட்டிய சிற்றில்களை அழைத்து விளையாடும். இந்த பொம்பளைங்க சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் வீடு கட்டுதா, இது போய் அதை வந்து தட்டி விட்டுட்டு சிரிக்கும்.
அதில் பெண் குழந்தைகளுக்கு நீர்நிலைகளை நீராட வேண்டுதல், அதுக்கு மட்டும் அந்த 8, 9, 10 மட்டும் மாறும். ஆண் சிறுபறை முழங்குதல் 19 மாதம். ஒரு குழந்தைய வந்து இருக்கும், அந்த சின்ன பறையை நம்ம தட்டினா நம்மளை பார்க்கும், அதுவும் வாங்கி தட்டும். அந்த குழந்தையினோட மகிழ்ச்சியாக துள்ளும். பெண்ணுக்கு வந்து அதை மாறுதலாக அம்மானைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மரப்பந்துகள், சில உலோகங்களால் செய்த பந்துகளை கொடுத்து அதை தூக்கி போட வச்சு அந்த நாளில் அதை மகிழ்ச்சியாக விளையாட செய்தார்கள். சிறுதேர் பருவம் அப்படின்றது ஆணுக்கு 21 மாதம் குழந்தை என்ன பண்ணணும்னா ஏதாவது வண்டியோ இல்லை தாத்தா மேலேயோ உட்காந்துக்கிட்டு நவரும். அது வந்து சிறுதேர் நவருதல். அது நடவண்டி கொடுத்தோம்னா அதை பிடிச்சிட்டு தத்தி தத்தி நடக்கும். இது வந்து 21 மாதம். எப்படி அனாட்டமின்றத இந்த குழந்தையினுடைய நடவடிக்கைகளை அழகாக 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க பாருங்க. அதே பெண் குழந்தைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா அதை ஊஞ்சலில் வைத்து ஆட வைத்து வர மாதிரி. இதெல்லாம் அவங்க பாட்டு எழுதுறவங்க அந்தந்த பருவத்துக்கு ஏற்ற மாதிரி அதை விவரிக்க வேண்டும். அந்த அந்த குழந்தை வந்தது போச்சு வந்தது அப்படின்றதெல்லாம் விரவிச்சு அந்த பாடலை எழுதணும். சிலர் ஒரு ஒரு பாடல் பாடுவாங்க 10 பருவத்துக்கும், சிலர் 10 10 பாடல் பாடுவாங்க. அதை இறைவன், இறைவி, கவிஞர், சான்றோர், அரசன், மக்கள், தலைவர் இவங்களுக்கு தான் நம்ம பாடணும். பெரியார் பாடிய பிள்ளைத்தமிழ், அதில் வந்து எல்லா பிள்ளைத்தமிழுக்கும் முதலாக சொல்கிறாங்க. குலோத்துங்கன் சோழகனுடைய பிள்ளைத்தமிழ் எழுதினவர் ஒட்டக்கூத்தர். மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் எழுதினவர் குமரகுருபரர். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், அப்புறம் திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் பகழிக்கூத்தன்றவர் எழுதியிருக்கிறார். சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை எழுதுகிறார். மறைமலையடிகள் பிள்ளைத்தமிழ் அன்பானந்தன் எழுதுகிறார். கலசை செங்கழனூர் விநாயகர் பிள்ளைத்தமிழ் சிவஞான முனிவர் எழுதியிருக்கிறாரு. திரௌபதி அம்மன் பிள்ளைத்தமிழில் ரெட்டனை நாராயண கவி, விழுப்புரம் ரெட்டனை, அங்கே ஒரு பெரிய புலவர் இருந்திருக்கிறாரு, அவர் எழுதியிருக்கிறாரு. அடுத்தது வந்து இயேசு பிள்ளைத்தமிழ் அப்படின்றத நல்லுசாமி பண்டிதர் எழுதுகிறாரு. அன்னை மரியம்மாள் பிள்ளைத்தமிழை வீரமாமுனிவர் எழுதி அது வெளிநாட்டில் இருக்குது, ஜெர்மனியில் வச்சுருக்காங்க அந்த பிள்ளைத்தமிழை. எங்கள் ஊரில் 3000 ரூபாய்க்கு ஒரு கவிஞர் பிள்ளைத்தமிழ் எழுதி தரார், யாருக்காவது வேணும்னா வந்து வாங்கிக்கலாம் அப்படிலாம் எழுதியிருக்கிறாங்க. அந்த காலத்தில் அரசர்கள் பிள்ளைத்தமிழ் எழுதினா ஒரு ஊரே பரிசளிப்பாங்க. ஏன்னா காலகாலமாக அந்த அரசருடைய பேரை சொல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது அரசருக்கு, வரலாற்றில் பதியப்படுகிறது. அதனால் புலவர்களை கவனித்தார்கள். இது எதுக்காக சொல்கிறோம்னா, இந்த நம்மளும் எழுத வேண்டும். மிகச்சிறந்த அறிஞர்களை, மிகச்சிறந்த தலைவர்களை, மக்களுக்கு உபகாரம் செய்பவர்களை நீங்கள் எல்லாம் நீங்கள் பிள்ளைத்தமிழ் எழுத வேண்டும் வருங்கால தலைமுறை என்று கூறிக்கொண்டு இந்த தொடக்க உரையாக இதை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.